இப்போ வந்து சூரியன் அப்படின்னு பார்க்கும்போது நம்பர் ஒன், சந்திரன் நம்பர் டூ, செவ்வாய் அப்படின்னா அதுக்கு ஒரு எண் ஒன்பது, புதன் அப்படின்னா அதுக்கு ஐந்து, வியாழன் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூணு, சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு, சனி அப்படின்னு வந்து பார்க்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா எட்டு, கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு, ராகு அப்படின்னு பார்க்கும்போது நாலு. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு எண். எண் கணிதம் ஆங்கில முறையில் பெயரை வந்து நம்ம வந்து அதிர்ஷ்டகரமாக நமக்கு வந்து அனைத்து கிரகமும் நமக்கு நன்மை செய்யணும் அப்படின்றதுக்காக வேண்டி. ஏன்னா அந்த சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, யுகங்கள் தோறும் காலங்கள் மாறும், காலங்கள் தோறும் நியாயங்கள் மாறும். அதுதான் சாஸ்திரம். இப்போ லக்னம், அந்த லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம், அந்த ஐந்தாம் இடத்திலிருந்து அதுக்கு ஐந்தாம் இடம், லக்னம் ஐந்து ஒன்பது, இந்த மூணு கிரகங்களுடைய எண்ணில் நம்ம வந்து பேர் வர மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா, தமிழ் அப்படின்ற எழுத்துக்கும் கணிதங்கள் இருக்குது. ஆனால் அந்த தமிழ் கணிதத்தை வந்து யாரும் பெருசாக வந்து அதை சரியான முறையில் பயன்படுத்துறது இல்லை. ஆனால் இந்த ஆங்கில கணிதம் இது ஒரு ரொம்ப இன்றியமையாததாக நமக்கு நன்மை அளிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது.
சார், நார்மல் மேக்ஸே தலை சுத்துற மாதிரி இருக்கு சார். இதுல எப்படி சார் நீங்க கணிக்கிறீங்க?
அது ஒரு நுண்ணிய கணிதம்னு சொல்லுவாங்க இதை.
ஓகே.
அதுதான் சீக்ரெட்.
Channel five நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது ஜோதிடர் அகஸ்தீஷா சார். வணக்கம் சார்.
ஸ்ரீ குரவே நமஹ. குரு கடாட்ச சித்திரஸ்து.
சார், எண் கணிதம்னா என்னது சார்?
எண் கணிதம் அப்படின்னா அது ஒரு ஆங்கில முறையில் பெயரை வந்து நம்ம வந்து அதிர்ஷ்டகரமாக நமக்கு வந்து அனைத்து கிரகமும் நமக்கு நன்மை செய்யணும் அப்படின்றதுக்காக வேண்டி அதை நம்ம சூஸ் பண்ணி, அதாவது அதை நம்ம தேர்ந்தெடுத்து அது நம்முடைய அந்த ஜோதிட ரீதியாக நமக்கு என்ன லக்னம் என்ன ராசி. இப்போ லக்னம் அந்த லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம், அந்த ஐந்தாம் இடத்திலிருந்து அதுக்கு ஐந்தாம் இடம், லக்னம் ஐந்து ஒன்பது, இந்த மூணு கிரகங்களுடைய எண்ணில் நம்ம வந்து பேர் வர மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு பேராக நமக்கு மாறும். நமக்கு எந்த ஒரு தசா புத்தி, அதாவது தசை, ஒரு ஜாதகத்தில் பாதகமான தசை சாதகமான திசைன்னு இருக்குது. அந்த பாதகமான திசை நடக்கும்போது நமக்கு பலவித இடையூறுகள், பலவித சிக்கல்கள் ஏற்படும். இந்த மாதிரி நம்ம பேரை மாற்றி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அப்டேட்டு, நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நிறையாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்த ஒரு பேராக தான் இது இது இருக்கும்.
ஓகே, இப்போ எண் மூலயமாவும் ஜோதிடத்தை கணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்றீங்களா?
கண்டிப்பாக எண் கணிதம் அப்படின்றத வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு பவர் உண்டு, ஒவ்வொரு நம்பர்ஸ் உண்டு.
ம்.
ஏ அப்படின்னா ஒன்று, பி அப்படின்னா ரெண்டு, சி அப்படின்னா மூணு, இந்த மாதிரி இந்த ஒவ்வொரு லெட்டர்ஸுக்கும் எண் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலை நாட்டு கணிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கணிதம் தான். இப்போ வந்து சூரியன் அப்படின்னு பார்க்கும்போது நம்பர் ஒன், சந்திரன் நம்பர் டூ, செவ்வாய் அப்படின்னா அதுக்கு ஒரு எண் ஒன்பது, புதன் அப்படின்னா அதுக்கு ஐந்து, வியாழன் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூணு, சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு, சனி அப்படின்னு வந்து பார்க்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா எட்டு, ராகு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு எண், இந்த கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு, ராகு அப்படின்னு பார்க்கும்போது நாலு. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு எண் கொடுத்துருக்குறாங்க. பழையங்கா பழங்காலத்தில் இதெல்லாம் வந்து தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வு. இதே மாதிரி தமிழ் அப்படின்ற எழுத்துக்கும் கணிதங்கள் இருக்குது. ஆனால் அந்த தமிழ் கணிதத்தை வந்து யாரும் பெருசாக வந்து அதை சரியான முறையில் பயன்படுத்துறது இல்லை. ஆனால் இந்த ஆங்கில கணிதம் இது ஒரு ரொம்ப இன்றியமையாததாக நமக்கு நன்மை அளிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. இது ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த எண் எண் கணித முறை.
ம்.
இப்போ எண் கணித முறை அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கும்போது இதை நம்ம வந்து பிரித்து சொல்லணும். இது எப்படி அப்படின்னா, இப்போ வந்து விதி எண், பெயர் எண். இந்த விதி எண்ணுக்கும் பெயர் எண்ணுக்கும் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு எண்ணில் நமக்கு பெயர் வைக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரவி அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சிங்களா, அந்த ரவி அந்த ஆறுக்கும் ஏ விஐ அதுக்கு வந்து ஒரு நம்பர் இருக்கும், கீழே ஒரு பேர் எண் இருக்கும். அந்த எண்ணை நம்ம வந்து கூட்டும்போது அதுக்கு ஒரு இது ஒரு தொகை வரும். அந்த தொகையை ரெண்டுத்தையும் கூட்டும்போது அது ஒரு நம்பர்ஸ் வரும். ஒன்றோ இல்லை ரெண்டோ இல்லை மூணோ அது வரும். அது வரும்போது அது வந்து நம்மளுடைய ஜாதகத்துக்கு, நட்சத்திரத்துக்கு, ஜாதகத்துக்கு லக்னத்துக்கும் ஐந்துக்கும் ஒன்பதுக்கும் இது நமக்கு சாதகமாக இருக்குனாவும் இருக்குதா இருக்கிறதாகவும் பார்த்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த விதி எண், உயிரெண், இது இதுவும் நமக்கு கரெக்டாக டேலி ஆகுதா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது பார்த்துட்டு தான் பேர் வைக்கணும். அது வந்து இப்போ வந்து பொதுவான முறையாக இருக்கிறது.
ம்.
இதை தாண்டி பிரமிடு கணிதம்னு ஒன்று இருக்குது. இந்த பிரமிடு கணிதத்தை வந்து அந்த அளவுக்கு பெருசாக யாரும் போடுறது இல்லை. அது போடுறவங்களும் ரொம்ப சுலபமாக கம்மியாக தான் இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அந்த ரவி ஆர்ஏ விஐ, அந்த ரவிக்கு கீழே ஒரு நம்பர்ஸ் வந்துடும். அந்த நம்பர்ஸுக்கு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு நம்பராக டிவைட் பண்ணி அதுக்கு உண்டான பிரமிடை கொண்டு வரணும். கொண்டு வந்து கடைசியில் முடியுது பாருங்கள், அந்த முடிகிற எண்ணு தான் அது சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படின்றத கணிச்சு பண்ணுறது தான் எண் கணிதம்.
சார், நார்மல் மேக்ஸே தலை சுத்துற மாதிரி இருக்கு சார். இதுல எப்படி சார் நீங்க கணிக்கிறீங்க?
இதுதான் அதுதான் சீக்ரெட். அதுதான் வந்து அது ஒரு நுண்ணிய கணிதம்னு சொல்லுவாங்க இதை.
ஓகே.
இதை நம்ம போர்டு இருந்தால் எழுதி காமிக்கலாம்.
ம்
அது வந்து ஒரு ரொம்ப ஒரு சிம்பிள் தான். நம்ம அதை வந்து கற்றுண்டோம் அப்படின்னா சிம்பிள் தான். ஆனால் இது வந்து கற்றுக்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். ஏன் அப்படின்னா இது எண் கணிதம் அப்படின்றது தனியாக ஒரு டாபிக் கிடையாது, தனியாக ஒரு விஷயம், தனித்த ஒரு விஷயம் கிடையாது.
ம்
எண் கணிதம் ஜோதிடத்தை சார்ந்தது தான். இப்போ ஜோதிடம் அப்படின்னும் போது ஜோதிடத்தில் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு தலையாய ஒரு விஷயம். ஏன்னா அந்த சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, யுகங்கள் தோறும் காலங்கள் மாறும், காலங்கள் தோறும் நியாயங்கள் மாறும். அதுதான் சாஸ்திரம் சொல்கிறது. இப்போ வேதத்துக்கே வந்து கண்களாக இருக்கக்கூடியது சாஸ்திரம். அந்த சாஸ்திரத்துக்கு தேவைகள் வந்து என்னென்னா பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கம் என்பது பஞ்ச அங்கங்களை உடையது. திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தை வச்சு தான் நல்ல நாள், அடுத்தது வந்து நமக்கு தேவையான நன்மையான நாள், நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் நமக்கு தேவையான நட்சத்திரம், நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் ஒன்று இருக்கும். ஒருத்தருக்கு போகிற நட்சத்திரம்னு வைங்களேன், அவருக்கு அன்னைய நட்சத்திரம் நன்மை செய்யுமா செய்யாதா அப்படின்றத நம்ம பஞ்சாங்கம் வாயிலாக தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை மாதிரி இந்த பஞ்சாங்கம் என்பது ஒரு இன்றியமையதாக இருக்கிறது. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய மூதாதையர் வராகி மிகிரர், ஜெய்மினி, அதுக்கப்புறம் நிறைய சான்றோர்கள், தமிழ் இலக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழங்காலத்தில் வந்து புலிப்பாணி, அகத்தியர், இந்த மாதிரி நிறைய இந்த ஜோதிட சாஸ்திரத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாகவி காளிதாசர் ரொம்ப ஒரு அருமையான ஒரு இதெல்லாம் நமக்கு ஜோதிடத்தை கொடுத்துருக்குறாங்க. ஜோதிடம் அப்படின்றத நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இன்ஜின், அதாவது ரயில் பெட்டியில் முதல்ல போகக்கூடிய இன்ஜின் தான் நம்ம ஜோதிடம்னு எடுத்துக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் எண் கணிதம், அதுக்கப்புறம் வாஸ்து, அதுக்கு பிறகு வந்து மனையடி சாஸ்திரம், அப்புறம் பாமிஸ்ட்ரி கைரேகை, இந்த மாதிரி நிறைய பிரசன்ன ஆரூடம்.
சார், ஜோதிடத்துல மொத்தம் எத்தனை வகை இருக்கு?
ஜோதிடம் என்பது ஒன்று தான்.
ஓகே.
ஜோதிடம் என்பது ஒரு பொது வார்த்தை. ஜோதிடம் என்பது ஒரு பொது வார்த்தை. அதிலிருந்து நம்ம வந்து நமக்கு தேவைகள், அது எப்படியெல்லாம் ஒவ்வொரு மனிதனுக்கு தேவைகள் எதுவோ அதன் முறையில் பார்த்துக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நிறைய சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தான் கைரேகை, எண் கணிதம், வாஸ்து, மனையடி சாஸ்திரம்.
ம்
இப்போ வாஸ்துன்னு நம்ம பார்க்கும்போது ஒரு வீடு அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஆனால் வாஸ்து அப்படின்பது வந்து பார்த்திங்கன்னா அதுதான் ஒரு முழுமை பேரா அப்படின்னா அது கிடையாது. ஏன் அப்படின்னா பேஸ்மெண்ட், அந்த பேஸ்மெண்ட் வரலும் நமக்கு மனையடி சாஸ்திரம் தான் பேசும். மனையடி சாஸ்திரம், அந்த மனையடி சாஸ்திரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கட்டுமான அமைப்பு, நீர் இருக்கிற இடத்த நீர் இருக்கணும், நெருப்பு இருக்கிற இடத்த நெருப்பு இருக்கணும், உயர்ந்த இடத்துல உயர்ந்தது இருக்கணும் அப்படின்றத பஞ்சபூத தத்துவமாக இருக்கக்கூடியது தான் வாஸ்துன்னு சொல்லுவோம். அதை தாண்டி நமக்கு நமக்கு வந்து கரெக்டான ஒரு விஷயத்தை, சரியான ஒரு விடயத்தை நமக்கு தரணும் அப்படின்னா மனையடி சாஸ்திரமாக பார்க்கணும். ஆனால் அது வந்து மனையடி சாஸ்திரம் பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து தனித்த ஒரு வீடுக்கு தான் பார்க்கலாம். அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் மனையடி சாஸ்திரம் பெருசாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
சார், ஒரு வீட்டுக்கு வாசல் வந்து எந்தெந்த திசையை நோக்கி இருக்கலாம்?
அதாவது அந்த வீடு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா நாலு திசை தான், கோணங்கள் கிடையாது.
ஓகே. ம்.
நான்கு திசை நான்கு கோணம், எட்டு எட்டு திக்குன்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
அது அஷ்ட திக்கு பாலகர்களாக நம்ம இந்து மதத்தில் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாக தான் இருக்குது. இன்றைக்கி கூட திருவண்ணாமலையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்திரன் முதல் ஈசானன் வரை அந்த அஷ்டதிக் பாலகர்கள் மலையை சுற்றி இருக்கிறதா ஐதீகம். அது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம். அந்த மாதிரி இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன், ஈசானன் இதோட எட்டு திசை இருக்குது.
யமலிங்கம் அப்படின்னு.
யமன், அது எட்டு திசை. அந்த எட்டு திசைக்கும் எட்டு வித கடவுள்கள் இருக்கிறதா ஐதீகம். ஆனால் நமக்கு வந்து எட்டு திசையிலும் நம்ம வந்து வா வாயிற்படி வைக்க முடியாது.
ம்.
ஆனால் நான்கு திசையில் மட்டும்தான் வாயில் படி வைக்க முடியும். ஒன்று கிழக்கு, அது கிழக்கு இந்திரனோட திசை. அடுத்தது தெற்கு, அது யமனோட திசை. அடுத்தது மேற்கு, வருணன் வாயுவோட திசை. அடுத்தது வடக்கு, அது வந்து குபேரனுடைய திசை.
ம்.
இதில் மட்டும்தான் நம்ம வந்து வாயிற்படி வைக்கலாம். ஆனால் நம்ம வந்து சரியான முறையில் வைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய நட்சத்திரத்தை பார்க்கணும், நம்மளுடைய தசாபுத்தி லக்னத்துக்கு நான்காம் இடத்தை பார்க்கணும். அப்படி நான்காம் இடத்ததிபதி எவ்வளோ வலிமையாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அவருடைய திசையில் வந்து நம்ம வைக்கலாம்.
ஓ, இப்போ வந்து அந்த திருவண்ணாமலை கோவிலே வந்து அந்த வாஸ்து பிரகாரம் இருக்குன்ட்டு சொல்றீங்களா சார்?
கண்டிப்பாக அது கண்டிப்பாக வாஸ்து.
யமலிங்கம், குபேரலிங்கம், வாயுலிங்கம், ஸோ அந்த பிரகாரம் மாதிரி இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக வாஸ்து அதில் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக தான் இருக்கும்.
ஓகே.
ஏன் அப்படின்னா அந்த இப்போ வந்து மலைக்கு பின்னாடியெல்லாம் ஊரெல்லாம் இப்போ தான் உருவாச்சு.
ம்.
மலைக்கு முன்னாடி தான் ஊர். அதாவது மலைக்கு முன் பக்கம் தான் கோவில் இருக்க பக்கம் தான் ஊர்.
ம்.
மலைக்கு பேக் சைடு ஊரெல்லாம் கிடையாது.
ம்.
அது ரொம்ப லாங்காக போயிட்டு தான் ஊர் இருக்கும். இருபது முப்பது கிலோமீட்டருக்கு அப்போ அதுக்கப்புறம் தான் ஊர் இருக்கும். இப்போ தான் நகர் அப்படின்னா நிறைய உருவாயிடுது. அது வாஸ்து முறையில் திருவண்ணாமலை ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம். ஏன்னா மேற்கு, அதாவது கிழக்கு அப்படின்னும் போது அந்த ஊருக்கு மேற்க மலை, உயர்ந்த இடம் அப்படின்னும் போது தான் திருவண்ணாமலை ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு அமைப்பாக உருவாயிருக்கு.
ம்.
ரொம்ப ஒரு அருமையான திருத்தலம்.
சார், இப்போ அந்த கோவில்ல வந்து இயற்கையாவே உருவாகி இருக்குமா?
கோவில் இயற்கையாக உருவானது கிடையாது.
கோவில் இல்ல சார், அந்த லிங்கங்கள் வாஸ்து பிரகாரம் அந்த லிங்கங்கள்லாம் அமைஞ்சிருக்கு.
அது இயற்கையாக உருவானது கிடையாது.
ம்.
அந்த அளவுக்கு நம்ம அந்த காலத்தில் இருந்த சித்தர்கள்,
ஓகே.
அப்போ இருக்கக்கூடிய நாயன்மார்கள், அதெல்லாம் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சித்தர்கள், நாயன்மார்கள் அதை வந்து அவங்க தொலைநோக்கு பார்வையோடு அதை ஆய்வு செய்து தான் அந்தந்த இடத்த இந்தந்த இடத்த இந்த லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்து அதுக்கு இதுதான் அப்படின்னு பெயர் வைத்து வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது.
ம். ஓகே. வாஸ்து பிரகாரம் லிங்கங்களை வைத்து வழிபட்டு இருக்காங்க, அண்ணாமலையார வழிபட்டு இருக்காங்க.
வழிபட்டிருக்காங்க. ஆமாம்
சார், இப்போ வந்து இந்த பிரசன்ன ஜோதிடம் சொல்றாங்களா சார், இந்த சோழி போட்டு பாக்குறது, ஸோ அதெல்லாம் வந்து எப்படி சார்?
ஆமாம்.
அதுவும் வந்து எண் கணிதத்தோட ஒத்து போகிற மாதிரி தானா?
இல்லை இல்லை, பிரசன்னம் என்பது வேற.
ம்
பிரசன்னம் என்பது தனி டாபிக். இப்போ பிரசன்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சோழி சோழி பிரசன்னம் இருக்குது, ஆருட பிரசன்னம் இருக்குது, தேவ பிரசன்னம் இருக்குது, அஷ்டமங்கல பிரசன்னம்னு இருக்குது. இது எல்லாமே இந்த பிரசன்னத்தை வந்து எங்கே வந்து பெருசாக பார்ப்பாங்க அப்படின்னா கேரளாவில் மட்டும்தான் பார்ப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்க்குற பழக்கங்கள் இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து நியமங்கள், விதிமுறைகள் அதிகம். இப்போ அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம தனித்த ஒரு பூஜைகள் செய்யணும். பூஜைகள்னால் அதுக்குன்னு தனி விளக்கு வழிபாடு செய்துட்டு, அதுக்கப்புறம் நவக்கிரக பூஜைகள், அப்புறம் கலச பூஜைகள் இதெல்லாம் பண்ணிவிட்டு அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படின்னா நிமித்தத்தை பார்க்கணும். நிமித்தம் அப்படின்றத அண்ணன் அப்போ இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய கிரகத்தையும் பார்க்கணும். அப்போ என்னென்னலாம் நடந்து நம்ம நமக்கு பார்வையெல்லாம் பார்வையில் என்னென்னலாம் நடக்குது நடந்திருக்கிறது அப்படின்றதையும் நம்ம வந்து கரெக்டான முறையில் கவனித்து அதன் பிறகு தான் அதனுடைய பலன்களை நம்ம சொல்ல முடியும். ஆனால் ஜோதிடம் இல்லாதவர்களுக்கு இதை ஜோதிடம் இல்லாதவர்களுக்கு மட்டுமே இந்த பிரசன்னம் வந்து உதவி செய்யும். இப்போ ஜோதிடம் இருக்கிறவங்களும் jathagam இருக்கிறவங்களும் பார்க்கலாம், இந்த பிரசன்னத்தை பார்க்கலாம். அவங்க எப்போ பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம ஜோதிடரை நிறைய ஜோதிடரை நான் பார்த்துட்டேன், எனக்கு எந்த ஒரு இதில் எந்த ஒரு பதிலுமே எனக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை, எனக்கு திருப்திகரமாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் சோழி பிரசன்னம், ஆரூடம் இந்த மாதிரி பார்க்கலாம். சோழி பிரசன்னம் வந்து அப்படின்னா நம்ம க கடலில் விளையக்கூடிய சோழியை வந்து எடுத்து பார்ப்போம். பன்னெண்டு சோழியும் பார்க்குறது விஷயம் இருக்குது, நூற்றி எட்டு சோழி பார்க்குறதும் இருக்குது. நூற்றி எட்டு சோழி பார்க்குறது அது அதுக்கு விதிமுறைகள் வேறு. பன்னெண்டு சோழியும் பார்க்கலாம், ரொம்ப சிறப்பு. பன்னெண்டு ராசிக்கு என்ன, ஒன்பது கிரகத்துக்கு என்ன அப்படின்றது நம்ம பார்க்கலாம். இது வந்து சோழி பிரசன்னத்தில் நல்ல நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு நபரை நம்ம தேர்ந்தெடுத்து பார்க்குறது ரொம்ப விசேஷம்.
ம் இப்போ நான் ரீசெண்ட் டைம்ல நான் வந்து ஒருத்தவங்கள்ட்ட சோழி போட்டு அது மாதிரி பார்த்தேன். அவங்க என்னன்னா கவுண்ட் பண்ணாங்க. ஸோ இந்த அந்த மேல் வாயில் பகுதி இருக்குல்ல சார், அந்த சைடில் வந்து ரெண்டு நாலு எட்டு ஒ- ஒற்றையா வந்திருக்கு, நீ கிங்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அது மாதிரி நான் அது ரிலேட்டடாக கேட்டேன், ஐயோ இதுவும் ஒருவேளை எண் கணிதமா இருக்குமோ அப்படின்ற தாட்ல தான் அவங்கள்ட்ட அந்த கொஸ்டின் கேட்டது.
ம் இல்லை இல்லை இல்லை, அது வேற. அதாவது இப்போ இது இது ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம எல்லா ராகத்துலேயும் எல்லா ராகத்துலேயும் இந்த நெல் விளக்கு, அதாவது காமாட்சி அம்மன் விளக்குன்னு வச்சுருப்பாங்க.
ஆமா.
அது சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணுன்னு அது ஒரு பிரிவு மாதிரி வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ பார்த்தேன், இந்த குச்சி.
அதில் தான் மஞ்சள் எல்லாம் பூசுவாங்க.
ஆமா.
அதை வந்து எண்ணிக்கிட்டே போவாங்க.
ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு மேலே வா போ வா போன்னு எண்ணுவாங்க. அப்படி எண்ணும்போது வா அப்படின்னு வரணும் அப்படின்றத நமக்கு நன்மை தரும். அந்த மாதிரி தான் இந்த சோழிலையும் சில விஷயங்கள் இருக்குது.
ஓ.
ஆனால் நம்ம பெருசாக அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே.
இப்போ சோழி போட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒன்று வருதா, ரெண்டு வருதா, அஞ்சு வருதா, ஏழு வருதா, இது இந்த வச்சு கால்குலேட் பண்ணி இந்த இப்போ நடக்கக்கூடிய கோச்சார ரீதியாக கிரகங்கள் இவங்களுக்கு எப்படி நன்மை செய்கிறது, இப்போ வந்து கூடிய வந்திருக்கக்கூடிய எண் என்ன, அதை நம்ம ரிலேட்டடாக வச்சு நம்ம கேள்விகள் கேட்கும்போது பதில்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த சோழி இதில்.
ம். சார், இப்போ இதையும் தாண்டி இந்த சோழி ஜோதிடம், வாஸ்து சாஸ்திரம், அப்புறமேட்டு இந்த எண்கணித ஜோதிடம், இதெல்லாம் தாண்டி இந்த நாடி ஜோதிடம், ஓலைச்சுவடி ஜோதிடம் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல சார், அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை? ஒருத்தவங்களோட நாடியை வச்சே அவங்களோட அவங்கள பத்தி சொல்ல முடியுமா?
ஒருத்தவங்களை நாடி வச்சு சொல்ல முடியாது.
ஓகே.
நாடிக்கும் நாடி ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடியது வாதம், பித்தம், சிலோத்துமம் அப்படின்ற நாடி அது தனி.
ஓகே. ம்.
நீங்கள் அதை தானே மென்ஷன் பண்ணி கேட்குறீங்க.
ஆமா ஆமா ஆமா, அதுதான் சார்.
இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, இது தனி.
ம்.
இப்போ நாடி ஜோதிடம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, ஓலைச்சுவடின்னு நம்ம பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போல்லாம் வந்து நிறைய நாடி ஜோதிடர்கள்லாம் உருவாயிட்டாங்க. எல்லாருமே ஒரே டாப்பிக்காக தான் கொண்டு போகிறாங்க.
சிம்பிளா நாடி ஜோதிடம்னா என்னது?
அதுதான் நாடி ஜோதிடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பழங்கால கணித முறை. இப்போ நம்மளுடைய அந்த கை ரேகை, கட்டை விரல் ரேகையை வச்சு, அந்த கட்டை விரல் ரேகையை வச்சு அதனுடைய அந்த விகிதாச்சாரத்தை பிரித்து அது அதுக்குன்னு ஒரு ஒரு ஓலைச்சுவடி இருக்குது.
ம்.
அது ஒரு ஓலைச்சுவடி பல பேருக்கு பொருந்தும். புரியுதுங்களா? இப்போ இந்த ரேகையை வச்சு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க அந்த ரேகையை வச்சு அவங்க பார்ப்பாங்க.
புரியுது புரியுது.
கட்டை விரல் கரல் கட்டை விரல் ரேகையை தான் வச்சு கொடுக்கணும் நம்ம.
விரல்ல இருக்க ரேகையா? அது எப்- எப்படி சார் எல்லாருக்குமே வந்து ஒரே போல இருக்கிற மாதிரி தானே தெரியும்?
இல்லை இல்லை, இது ரேகை வேறு.
ம்.
எல்லாருக்கும் ஒரே ரேகை இருக்கிறது வாய்ப்பே இல்லை.
இல்ல சார், இப்போ வந்து என்னன்னா அப்படி அக்யூரேட்டா பார்க்கும்போது எப்படி இவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் ஜோதி?
அவங்களுக்கு தெரியும் அது அந்த கரெக்டாக அந்த நாடி ஜோதிடம் பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு இன்னென்ன ரேகை இன்னென்ன விகிதாச்சாரத்தில் இருக்குது, இன்னென்ன ரேகை எப்படியெல்லாம் இருக்குன்றது அவங்களுக்கு அது பாடம் உண்டு.
ஓகே. ம். ஓகே.
அது அவங்களுக்கு கரெக்டாக தெரியும்.
ம்.
அதை போய் எடுப்பாங்க. அதை எடுத்த உடனே எடுத்துகிட்டு வந்து படிப்பாங்க. படிக்கும்போதே உங்ககிட்ட படிக்கும்போதே கேட்பாங்க. அதாவது உங்களுடைய பேர் இதில் ஆரம்பிக்கும், இதில் ஆரம்பிக்கும், இந்த மாதிரி இருக்கும், உங்களுடைய மூதாதையர்கள் இந்த மாதிரி இருப்பாங்க, நீங்கள் இந்த இடத்துல பிறந்திருப்பீங்க, இந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, எல்லாத்தையும் கேட்பாங்க. அது கரெக்டாக பொருத்தமாக இருக்கும்.
சப்போஸ் இப்போ அதே கைரேகை எனக்கும் இருக்கு, நான் அங்க போய் நிக்கிறேன், ஆனா அவங்க சொல்றதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாம இருக்குமா?
ம் இல்லை, மேபி நூ ஒரு நூறு சதவீதத்தில் கண்டிப்பாக எண்பது சதவீதம் பொருந்தும்.
அது என்னைய மாதிரி இன்னொருத்தவங்க வருவாங்க. இப்ப நானே இருக்கேன்னா அதே இடத்துல என்னோட சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க.
ம் ம் கண்டிப்பாக பொருந்தும்.
ஸோ அவங்களுக்குமே இது பொருந்துமா? அது எப்படி பொருந்தும்? எனக்கு கை வேற கைரேகை, அவங்களுக்கு வேற கைரேகை.
இல்லை இல்லை, உங்களுக்கு அது அதான் உங்களுக்கு பார்த்த அந்த ஓலைச்சுவடி அவங்களுக்கு பொருந்தாது.
ம்.
அவங்க ரேகை வச்சு கொடுக்கும்போது அதை தனியாக எடுத்துகிட்டு வந்து இப்போ படிப்பாங்க.
ஸோ அப்ப இந்த நாடி ஜோதிடமும் ஓலைச்சுவடி ஜோதிடமும் ரெண்டும் ஒண்ணுதானா?
ஆமாம்,
ஓகே, அப்ப அது ரெண்டா பிரிச்சு சொல்றாங்க. நாடி ஜோதிடம் வேற, ஓலைச்சுவடி ஜோதிடம் வேற. இந்த கை புடிச்சு இந்த ஜோதிடம்லாம் சொல்லுவாங்க.
அந்த மாதிரி எதுவுமே இல்லையே.
இது இல்ல சார், நான் ரீசெண்ட் டைம்ல நான் பார்த்தேன். இந்த கையை புடிச்சா வந்து இந்த உள்ள இருக்க எல்லா நோய்களையும் வந்து சொல்லிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டது.
அது வந்து மருத்துவருக்கு மட்டுமே உண்டானது தானே.
ஓகே, அந்த நாடி பிடிக்கிறது மருத்துவர்கள் பார்ப்பாங்க.
சித்தர், அதாவது சித்த மருத்துவர் ஆயுர்வேதாவில் வந்து ஆயுர்வேதா மருத்துவ மெடிசனில் இருக்கிறவங்க மட்டும்தான் நாடி பிடிச்சி பார்ப்பாங்க, நமக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது அதுக்கேற்ற மாதிரி பண்ணிவிடுவாங்க.
ம்.
ஆனால் ஜோதிடம் அப்படின்றது நாடி பிடிச்சி பார்க்குறது சொல்கிறதெல்லாம் ஜோதிடம் அல்ல.
ம். சரி சார். எண்கணிதம், jathagam, ஜோசியம், கிரக பலன்கள் பத்தி எங்களுக்கு தெளிவான கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஸ்ரீ குருவே நமஹ.